சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தலைப்ப. மனிதன் உட்பட பிரபஞ்சம் அணுசக்தியால் உருவானதா? கோல்டன் உரை. சங்கீதம். பூமியும் அதின் நிறைவும் உலகமும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருடையது. பொறுப்பு ரீதியான வாசிப்பு. சங்கீதம். கர்த்தரைக் கெம்பீரமாய் பாடி, நம்முடைய இரட்சணிய கன்மலையைச் சங்கீர்த்தனம் பண்ணக்கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து, சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்துப் பாடக்கடவோம். கர்த்தரே மகா தேவனும், எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். பூமியின் ஆழங்கள் அவர் கையிலிருக்கிறது, பர்வதங்களின் உயரங்களும் அவருடையவைகள். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிடக்கடவோம் வாருங்கள். அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. சங்கீதம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும், ஆபத்துக்காலத்தில் அனுகூலமுமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலைமாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதின் ஜலங்கள் கொந்தளித்துப் பொங்கி, அதின் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், நாம் பயப்படோம். ஒரு நதியுண்டு, அதின் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும், உன்னதமானவர் வாசம்பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதின் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்குச் சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது, அவர் தமது சத்தத்தை முழங்கப்பண்ணினார், பூமி உருகிப்போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடிருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
அவர் பூமியின் கடைமுனைமட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், இரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து, நானே தேவனென்று அறிந்துகொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நியாயாதிபதிகள். அதற்குப் பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து, அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவிலிருக்கும் ஒரு கர்வாலிமரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்குத் தப்புவிக்கிறதற்காக, ஆலைக்குச் சமீபமாய் அதைப் போரடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கிப் பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே இரட்சிப்பேன்? இதோ, மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது. என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்குக் கர்த்தர், நான் உன்னோடேகூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறிய அடிப்பதுபோல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார். அதற்குக் கர்த்தர், உனக்குச் சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தைக் கட்டி, அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பேரிட்டான். நியாயாதிபதிகள். அப்பொழுது கிதியோனாகிய யெருபாகாலும் அவனோடிருந்த ஜனங்கள் யாவரும் காலமே எழுந்து புறப்பட்டு, ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட பாளயமிறங்கினார்கள். மீதியானியரின் பாளயம் அவனுக்கு வடக்கே மோரே மேட்டிற்குப் பின்னான பள்ளத்தாக்கிலே இருந்தது. அப்பொழுது ஜனங்கள் தங்கள் கையில் தின்பண்டங்களையும் எக்காளங்களையும் எடுத்துக்கொண்டார்கள். மற்ற இஸ்ரவேலரெல்லாரையும் தங்கள் தங்கள் கூடாரங்களுக்கு அனுப்பிவிட்டு, அந்த முந்நூறு பேரைமாத்திரம் வைத்துக்கொண்டான். மீதியானியரின் சேனை அவனுக்குத் தாழ்விடமான பள்ளத்தாக்கில் இருந்தது. அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து, அந்தச் சேனையினிடத்திற்குப் போ, அதை உன் கையில் ஒப்புக்கொடுத்தேன். அந்த முந்நூறு பேரை மூன்று படையாக வகுத்து, அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும், வெறும் பானையையும், அந்தப் பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து, நடுஜாமத்தின் துவக்கத்தில் ஜாமக்காரரை மாற்றிவைத்தபின்பு.
கிதியோனும் அவனோடிருந்த நூறு பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னணியில் வந்து, எக்காளங்களை ஊதி, தங்கள் கையிலிருந்த பானைகளை உடைத்தார்கள். மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி, பானைகளை உடைத்து, தீவட்டிகளைத் தங்கள் இடதுகைகளிலும், ஊதும் எக்காளங்களைத் தங்கள் வலது கைகளிலும் பிடித்துக்கொண்டு, கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு, பாளையத்தைச் சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறிக் கூக்குரலிட்டு ஓடிப்போனார்கள். முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையில், கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்கப்பண்ணினார். சேனையானது சேரோத்திலுள்ள பெத்சித்தாமட்டும், தாபாத்திற்குச் சமீபமான ஆபேல்மேகொலாவின் எல்லைமட்டும் ஓடிப்போயிற்று. அப்பொழுது நப்தலி மனுஷரும், ஆசேர் மனுஷரும், மனாசேயின் சகல மனுஷருமாகிய இஸ்ரவேலர் கூடிவந்து, மீதியானியரைப் பின் தொடர்ந்து போனார்கள். நியாயாதிபதிகள். அப்பொழுது இஸ்ரவேல் மனுஷர் கிதியோனை நோக்கி, நீர் எங்களை மீதியானியர் கைக்கு நீங்கலாக்கிவிட்டபடியினால் நீரும் உம்முடைய குமாரனும், உம்முடைய குமாரனின் குமாரனும் எங்களை ஆளக்கடவீர்கள் என்றார்கள். அதற்குக் கிதியோன், நான் உங்களை ஆளமாட்டேன், என் குமாரனும் உங்களை ஆளமாட்டான், கர்த்தரே உங்களை ஆளுவாராக என்றான். யோபு. ஆனாலும் நான் தேவனை நாடி, என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும், எண்ணிமுடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக் கூடாதபடிக்கு, அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார், திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்கலாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மைத் தொடாது. பஞ்சகாலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும், யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர், பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமலிருப்பீர். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடிருக்கக் காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும்போது குறைவைக் காணமாட்டீர். ரோமர். எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்குக் கீழ்ப்படியக்கடவன், ஏனென்றால், தேவனாலேயன்றி ஒரு அதிகாரமுமில்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது.
மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். கடவுள் மனிதனையும் சேர்த்து பிரபஞ்சத்தை படைத்து நிர்வகிக்கிறார். பிரபஞ்சம் ஆன்மீக கருத்துக்களால் நிரம்பியுள்ளது, அவற்றை அவர் உருவாக்குகிறார். மேலும் அவை அவற்றை உருவாக்கும் மனதிற்குக் கீழ்ப்படிகின்றன. கடவுள் தம்முடைய அன்பின் செல்வத்தை புரிதலிலும் பாசத்திலும் ஊற்றி, நமது நாளுக்கு ஏற்ப நமக்கு பலத்தைத் தருகிறார். தெய்வீக அன்பு அதன் சொந்த கருத்துக்களை ஆசீர்வதித்து, அவற்றை பெருக்கச் செய்கிறது, தனது சக்தியை வெளிப்படுத்துகிறது. மனிதன் மண்ணை உழவு செய்ய வைக்கப்படவில்லை. அவனது பிறப்புரிமை ஆதிக்கம் செலுத்துவது. அடிபணிதல் அல்ல. அவன் பூமி மற்றும் சொர்க்கத்தின் மீதான நம்பிக்கையின் எஜமானன், தன்னை படைத்தவருக்கு மட்டுமே கீழ்ப்படிந்தவன். இதுவே இருப்பின் அறிவியல். தார்மீக மற்றும் ஆன்மீக சக்திகள் ஆவிக்கு சொந்தமானவை, அவர் காற்றை தனது கைகளில் வைத்திருக்கிறார், மேலும் இந்த போதனை அறிவியல் மற்றும் நல்லிணக்கத்துடன் ஒத்துப்போகிறது. அறிவியலில், கடவுளுக்கு எதிரான எந்த சக்தியையும் நீங்கள் கொண்டிருக்க முடியாது, மேலும் உடல் புலன்கள் அவற்றின் பொய்யான சாட்சியத்தை கைவிட வேண்டும். நன்மைக்கான உங்கள் செல்வாக்கு நீங்கள் சரியான தராசில் எறியும் எடையைப் பொறுத்தது. நீங்கள் செய்யும் நன்மையும், உள்ளடக்கிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் ஒரே சக்தியை தருகிறது. தீமை சக்தி அல்ல. இது வலிமையின் கேலிக்கூத்து, இது அதன் பலவீனத்தைக் காட்டிக்கொடுத்து ஒருபோதும் உயராமல் விழுகிறது. பிரார்த்தனைகள் மனரீதியாக இருக்கும் தெய்வீக அறிவியலில், அனைவரும் கடவுளை துன்பத்தில் மிகவும் உதவியாக பயன்படுத்திக்கொள்ளலாம். அன்பு அதன் தழுவல் மற்றும் அருளில் பாரபட்சமற்றது மற்றும் உலகளாவியது. அது, ஓ தாகமுள்ள ஒவ்வொருவரும், தண்ணீருக்கு வாருங்கள் என்று கூப்பிடும் திறந்த ஊற்று. கடவுள் இருப்பதால் மனிதன் இருக்கிறான் என்ற நித்திய உண்மையை பொருள் மாற்ற முடியாது. எல்லையற்ற மனதிற்கு எதுவும் புதிதல்ல. அறிவியலில், மனம் பொருளை உற்பத்தி செய்வதில்லை, பொருள் மனதை உற்பத்தி செய்வதில்லை. எந்த மரண மனதுக்கும் படைக்கவோ அழிக்கவோ வலிமையோ உரிமையோ ஞானமோ இல்லை. அனைத்தும் ஒரே மனதின், கடவுளின் கட்டுப்பாட்டில் உள்ளன.
வாயுக்கள் மற்றும் சக்திகள் என்று அழைக்கப்படும் பொருள், தெய்வீக மனதின் ஆன்மீக சக்திகளின் போலியானவை, அதன் ஆற்றல் உண்மை, அதன் ஈர்ப்பு அன்பு, அதன் ஒட்டுதல் மற்றும் ஒற்றுமை வாழ்க்கை. இது இருப்பின் நித்திய உண்மைகளை நிலைநிறுத்துகிறது. இயற்பியல் அறிவியல் என்று அழைக்கப்படுவது என்பது மனித அறிவு, மரண மனதின் ஒரு விதி, ஒரு குருட்டு நம்பிக்கை. சாம்சன் தனது வலிமையைக் குறைத்தார். இந்த மனித நம்பிக்கைக்கு அதை ஆதரிக்க அமைப்புகள் இல்லாதபோது, அதன் அடித்தளங்கள் போய்விட்டன. தார்மீக வலிமை, ஆன்மீக அடிப்படை அல்லது அதன் சொந்த புனிதக் கொள்கை இல்லாததால். இந்த நம்பிக்கை விளைவை காரணத்திற்காக தவறாக புரிந்துகொண்டு, பொருளில் வாழ்க்கையையும் புத்திசாலித்தனத்தையும் கண்டுபிடிக்க முயல்கிறது. இதனால் வாழ்க்கையை மட்டுப்படுத்துகிறது மற்றும் முரண்பாடு மற்றும் மரணத்தை உறுதியாக பிடித்துக்கொள்கிறது. மனிதனைப் போலவே பிரபஞ்சமும், அதன் தெய்வீகக் கொள்கையான கடவுளிடமிருந்து அறிவியலால் விளக்கப்பட வேண்டும், பின்னர் அதை புரிந்து கொள்ள முடியும், ஆனால் உடல் உணர்வின் அடிப்படையில் விளக்கப்பட்டு, வளர்ச்சி, முதிர்ச்சி மற்றும் சிதைவுக்கு உட்பட்டதாக குறிப்பிடப்படும்போது, மனிதனைப் போலவே பிரபஞ்சமும் ஒரு புதிராகவே உள்ளது, மேலும் தொடர்ந்து இருக்க வேண்டும். ஒட்டுதல், ஒருங்கிணைப்பு மற்றும் ஈர்ப்பு ஆகியவை மனதின் பண்புகள். அவை தெய்வீகக் கொள்கையைச் சேர்ந்தவை, மேலும் பூமியை அதன் சுற்றுப்பாதையில் செலுத்தி, பெருமைமிக்க அலை இடம். இதுவரை மற்றும் தொலைவில் இல்லை என்று கூறிய அந்த சிந்தனை சக்தியின் சமநிலையை ஆதரிக்கின்றன. ஆவி என்பது எல்லாவற்றின் வாழ்க்கை, பொருள் மற்றும் தொடர்ச்சி. நாம் சக்திகளில் மிதிக்கிறோம். அவற்றை அகற்றினால் படைப்பு சரிந்துவிடும். மனித அறிவு அவற்றை ஜட சக்திகள் என்று அழைக்கிறது. ஆனால் தெய்வீக அறிவியல் அவை முற்றிலும் தெய்வீக மனதிற்குச் சொந்தமானவை என்றும், இந்த மனதில் உள்ளார்ந்தவை என்றும். எனவே அவற்றை அவற்றின் சரியான வீடு மற்றும் வகைப்பாட்டிற்கு மீட்டெடுக்கிறது என்றும் அறிவிக்கிறது. மனிதன் உட்பட பிரபஞ்சத்தின் உண்மையான கோட்பாடு பொருள் வரலாற்றில் இல்லை, மாறாக ஆன்மீக வளர்ச்சியில் உள்ளது. ஈர்க்கப்பட்ட சிந்தனை பிரபஞ்சத்தின் பொருள், புலன் மற்றும் மரண கோட்பாட்டை கைவிட்டு, ஆன்மீக மற்றும் அழியாததை ஏற்றுக்கொள்கிறது.
இறுதியாக அன்பு நல்லிணக்கத்தின் ஒரு மணி நேரத்தைக் குறிக்கும், மேலும் ஆன்மீகமயமாக்கல் அதைத் தொடர்ந்து வரும், ஏனென்றால் அன்பு என்பது ஆன்மா. பிழை முற்றிலுமாக அழிக்கப்படுவதற்கு முன்பு. பொதுவான பொருள் வழக்கத்தில் குறுக்கீடுகள் இருக்கும். பூமி சலிப்பாகவும் பாழாகவும் மாறும், ஆனால் கோடை மற்றும் குளிர்காலம், விதைப்பு நேரம் மற்றும் அறுவடை மாறிய வடிவங்களில் இருந்தாலும். இறுதி வரை தொடரும், எல்லாவற்றின் இறுதி ஆன்மீகமயமாக்கல் வரை. இருண்ட நேரம் விடியலுக்கு முந்தியுள்ளது. இந்த ஜடவுலகம் இப்போதும் முரண்படும் சக்திகளுக்கான களமாக மாறி வருகிறது. ஒருபுறம் கருத்து வேறுபாடும் திகைப்பும் இருக்கும், மறுபுறம் அறிவியலும் அமைதியும் இருக்கும். பௌதிக நம்பிக்கைகளின் முறிவு பஞ்சம், கொள்ளை நோய், பற்றாக்குறை, துயரம், பாவம், நோய் மற்றும் மரணம் எனத் தோன்றலாம், அவை ஒன்றுமில்லாத தன்மை தோன்றும் வரை புதிய கட்டங்களை எடுக்கின்றன. பிழையின் முடிவு வரை. அனைத்து முரண்பாடுகளும் ஆன்மீக சத்தியத்தில் விழுங்கப்படும் வரை இந்த இடையூறுகள் தொடரும். இந்த முழுமை நெருங்கும்போது, தெய்வீக அறிவியலுக்கு ஏற்ப தனது பாதையை வடிவமைத்தவர் இறுதிவரை நிலைத்திருப்பார். பௌதிக அறிவு குறைந்து ஆன்மீக புரிதல் அதிகரிக்கும் போது, உண்மையான பொருள்கள் பௌதிக ரீதியாக அல்லாமல் மன ரீதியாக பிடிக்கப்படும். இந்த இறுதி மோதலின் போது, பொல்லாத மனங்கள் அதிக தீமையைச் சாதிப்பதற்கான வழிகளைக் கண்டுபிடிக்க முயற்சிக்கும், ஆனால் கிறிஸ்தவ அறிவியலை பகுத்தறிபவர்கள் குற்றத்தை தடுத்து நிறுத்துவார்கள். அவர்கள் பிழையை வெளியேற்ற உதவுவார்கள். அவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பார்கள், மேலும் இறுதி முழுமையின் உறுதிப்பாட்டிற்காக மகிழ்ச்சியுடன் காத்திருப்பார்கள். தெய்வத்தை உருவாக்கும் உயிர், அறிவு, உண்மை மற்றும் அன்பு ஆகிய பொருள்கள் அவரது படைப்பால் பிரதிபலிக்கப்படுகின்றன. மேலும் உடல் புலன்களின் தவறான சாட்சியத்தை நாம் அறிவியலின் உண்மைகளுக்குக் கீழ்ப்படுத்தும்போது, இந்த உண்மையான ஒற்றுமையையும் பிரதிபலிப்பையும் எல்லா இடங்களிலும் காண்போம். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும்.
நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.